வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தி அம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடம்மா நீயே. வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தி அம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடம்மா நீயே. தீவினை சக்தியை அழித்திடவா, தீச்சட்டி எடுக்க வரம் தரவா, அம்மனை உன்னை நம்பி வந்தோம் மனக்குறைகளை தீர்த்திடவா, மருத்துவராய் ஒன்றிணைந்தோம் உனக்கு விழா நடத்தி வந்தோம், அன்பாலே அகிலம் காக்கும் அன்னையே, உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம், உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம். மாவிலை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க, மாவிலை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க, பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே, நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே, பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே, நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே. வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தி அம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடம்மா நீயே. காலையில் பூஜையும் மாலையில் பூஜையும் உனக்காக செய்கின்றோம், ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கை வளமாக்க வரம் தருவாய், சத்தியம் வென்றிட சோதனை சென்றிட தரமான வழி தருவாய், எங்கள் குலத்தை காத்து அருள காலம் முழுக்க துணை இருப்பாய். தாயே எங்களுக்கு நீயே உண்மையான நீதியே, தாயே எங்களுக்கு நீயே உண்மையான நீதியே. கையவர்களின் குரல் நெறிக்க கையுள் ஆயுதம் கொண்டவளே, கையவர்களின் குரல் நெறிக்க கையுள் ஆயுதம் கொண்டவளே, அன்னை அன்பை நீ தருவாய், பண்பில் சிறக்க வழி தருவாய், பட்டினி விரதம் நாங்கள் இருப்போம் பாப்பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்றோம் திருவிழா, மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதானே பெருவிழா, பாப்பாத்தி அம்மனுக்கு எடுக்கின்றோம் திருவிழா, மருத்துவரின் ஒற்றுமைக்கு இதுதானே பெருவிழா. வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தி அம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடமா நீயே, எங்கள் மனம் குளிர வந்திடமா நீயே, எங்கள் மனம் குளிர வந்திடமா நீயே. எழுதியவர் ஜெயங்கொண்டம் சாமி, பாடியவர் சேங்கை மு.விஜய் தமிழன், திருப்பனந்தாள். சேங்கை மு.விஜய் தமிழன், திருப்பனந்தாள்.